வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்முடைய கட்டுமானத்திற்கு தேவையான நிலைகள், ஜன்னல்கள், கதவுகள் வாங்குவதற்காக நாம் சென்ற இடம்தான் டோர்ஸ்லேண்ட். டோர்ஸ்லேண்ட் கடையில் நமக்கு தேவையான அனைத்து விதமான உயர்தரமான தேக்கு வகைகள் மற்றும் நாட்டு மரங்கள் அனைத்தும் சிறந்த முறையில் நிலை, ஜன்னல்கள் கிடைக்கும் ஒரே இடம் டோர்ஸ்லேண்ட். டோர்ஸ்லேண்ட் கடையில் அனைத்து விதமான கதவுகள் மற்றும் கம்பெனி கதவுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம் அங்கு இங்கு என்றெல்லாம் அலைய வேண்டாம். அந்த அலைச்சல் அனைத்தையும் ஒரே இடத்தில் தீர்வு கிடைக்கும். அந்த இடம்தான் டோர்ஸ்லேண்ட். டோர்ஸ்லேண்ட் கடையில் நமக்கு தேவையான நம் கனவுகளை நிஜமாக்கும் வண்ணத்தில் அனைத்து விதமான கம்பெனி மாடல்கள் உடைய கதவுகள் அனைத்தும் கிடைக்கும். அதேபோல பாத்ரூமுக்கு தேவையான பிவிசி டோர் பல வண்ண கலர்களில், டிசைன்களில் ஒரே இடத்தில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஹார்ட்வேர்ஸ் மெட்டீரியல் அனைத்தும் ஒரே இடத்தில் வாங்கலாம். நீங்கள் டோர்ஸ்லேண்டுக்கு சென்றாலே போதும், வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் வாங்கி மகிழலாம். வீண் அலைச்சல், நேரம் அனைத்தும் நமக்கு ஈஸியானதாக அமைந்துவிடும் டோர்ஸ்லேண்டுக்கு சென்றால். நன்றி, வணக்கம்.